இந்த மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாசி மாதத்திலேயே ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் ஆகுது. எந்த பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பயிற்சி மட்டும்தான் ஆகுது, வேற எந்த பயிற்சியுமே ஆகலை. அப்போ இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கும்ப ராசியில இருந்துட்டு இன்னைக்கு வந்து நட்பாக இருந்துட்டு பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு போறாரு உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்படி போறவர் வந்து அங்கேயே எந்த நிலைமையில உட்காராருன்னு பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. இப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி புண்ணியம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, குரு பார்வைன்றது அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கு குரு எப்பயுமே ஸ்பெஷலாக நல்லது பண்ணுவார். அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ குரு இப்போ எங்க இருக்கிறாரு? ரிஷப ராசியில சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்ப சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷப ராசியில இருந்து அஞ்சாம் இடமா எந்த ராசி பார்க்கறாருன்னா உங்களுடைய கன்னி ராசி தான் பார்க்கறாரு. ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்ப குரு உங்க ராசியை அஞ்சாம் இடமா பார்க்கறது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதுவும் புத்திர பாக்கியத்தை பார்க்கறாரு மெயினா. அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம் இல்லையா? அப்ப ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமா உங்க ராசி பார்க்கறாருன்னா புத்திரஸ்தானத்தை பார்க்கறாரு. குழந்தை பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் அதாவது வளர்ச்சிக்கு இது மூணுக்குமே பார்த்தீங்கன்னா அதிபதி யாருன்னா குரு தான். வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக இந்த மாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில் தான் இதனுடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. பதிமூணாம் தேதி பிப்ரவரி மாதம் அன்று இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. மகம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மகர லக்னத்தில் கேது பகவானுடைய திசையில் நூற்றி அறுபத்தி அதாவது ஆறு நூற்றி இருபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா, அதை பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் நாம் கொஞ்சம் விளக்கமாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குறிப்பாக ஒரு பெண்ணு ராசின்னு சொல்லுவாங்க. கன்னி அப்படின்னா பெண்ணு.
அதாவது மேக்சிமம் அதாவது கன்னி ராசியில் பிறந்த பெண்கள் பாருங்க, ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. ஒன்று அப்பா அம்மாவுக்கு ஐடியா சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க, ரெண்டாவது கட்டின வீட்டுக்காருக்கு ஐடியா சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க, பெத்த பிள்ளைகளுக்கு ஐடியா சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. ஏன்னா கன்னி அப்படின்னா பெண்ணு. அதே மாதிரி அந்த கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான். புதன் பகவான் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்விக்கு அதிபதி. நாம் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ பேசணும், எவ்வளோ சிந்திக்கணும் அப்படின்னு புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய அதிபதி புதன் பகவான் தான். அப்போ இது ரெண்டும் ஒன்றா சேரும்போது, பெண்ணும் அதாவது அதிபதியும் ரெண்டும் ஒன்றா சேரும்போது ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நல்ல கம்பெனியில், ஐடி கம்பெனியில் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறாங்க, ஒரு பெண்கள் இருக்கிறாங்கன்னா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று புதன் அதாவது வந்து மிதுன ராசியாக இருப்பாங்க, இல்லைன்னா கன்னி ராசியில் இருப்பாங்க, இல்லைன்னா லக்னத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க, இல்லை நட்சத்திரத்தை சார்ந்தவங்களாக இருப்பாங்க. சரிங்களா? இதில் குறிப்பாக ஆண்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. நாம் எப்படின்னா மற்றவங்களுக்கு உதவி பண்ணிட்டு நாம் ஆரம்பிக்கிற இடத்துலயே மீண்டு வந்து உட்காந்துக்குவோம். பொதுவாக இந்த கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, மேக்சிமம் பார்த்தீங்க அப்படின்னா படிப்புக்கு தகுந்த பலன் இருக்காது, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இருக்காது, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இருக்காது. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பழமொழி சொல்லுவாங்க, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக போயிடும்னு. ஏன்னா கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி தெரியுங்களா, மற்றவங்களுக்கு ஒரு பாதை காட்டி விட்டுருவோம், ஆனால் நாம் அந்த பாதையில் போக மாட்டோம், போக விடாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த உடைய மாசி மாதம் நமக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருப்பாருன்னு பார்த்தா பதினஞ்சு தேதி வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. இந்த மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதத்திலேயே ஒரே ஒரு கிரக பயிற்சி மட்டும்தான் ஆகுது. எந்த பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பயிற்சி மட்டும்தான் ஆகுது, வேற எந்த பயிற்சியுமே ஆகலை. அப்போ இந்த பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கும்ப ராசியில இருந்துட்டு இன்னைக்கு வந்து நட்பாக இருந்துட்டு பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு போறாரு உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அப்படி போறவர் வந்து அங்கேயே எந்த நிலைமையில உட்காராருன்னு பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைஞ்சு உட்கார்றாரு. என்னைக்காவது உங்களுக்கு தெரியுங்களா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கணக்கான பேர் இருக்கிறீங்கன்னா நம்ம ராசிக்கு அதிபதி புதன்ன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அவருக்கு நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு மீன ராசின்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்படி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், அதாவது நவகிரகத்திலேயே ஒரு மெயினான ஒரு சுபகிரகம் புதன் பகவானையும் சொல்லலாம். அந்த புதன் பகவான் நீச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியில மட்டும்தான்.
அந்த மீன ராசியில் எப்போ போய் நீச்சம் அடைகிறாரு? இந்த மாசி மாதம் பதினஞ்சாம் தேதி போய் நீச்சம் அடைகிறார். அப்போ பதினஞ்சு தேதிக்கு முன்னாடி வரைக்கும் நட்பாக இருக்கிறவரும் உங்களுக்கு நல்லது பண்ணுவார். அப்போ நமக்கு என்ன தேவை அதை சார்ந்து நமக்கு பலன்கள் கொடுப்பார். இப்போ திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்துக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். படிப்பு இல்லாதவங்களுக்கு படிப்புக்கு சப்போர்ட் பண்ணுவார். படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலையில் சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் பதினஞ்சு தேதிக்கு மேலே மீன ராசியில் உட்காந்துட்டாருன்னா அந்த கிரகம் வந்து அந்த இடத்துல செயல் இழந்துரும். அதாவது உயிர் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, நீச்சம் அடைஞ்சிட்டாரு, செயல் இழந்துட்டாரு, அந்த கிரகம் அந்த வீட்டில் வேலை செய்யாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு அதிபதி பதினஞ்சு தேதிக்கு மேலே மீன ராசியில் போய் கரெக்டான்றது வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். நீச்சம் அடைஞ்ச கிரகம் வேலை செய்யாது. ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு குரு பார்வை. இப்போ மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது குரு பார்வை. இப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். குரு பார்த்தா கோடி புண்ணியம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, குரு பார்வைன்றது அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டுக்கு குரு எப்பயுமே ஸ்பெஷலாக நல்லது பண்ணுவார். அஞ்சு ஏழு ஒன்பது. அப்போ குரு இப்போ எங்கே இருக்கிறாரு? ரிஷப ராசியில சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷப ராசியில இருந்து அஞ்சாம் இடமா எந்த ராசி பார்க்கறாருன்னா உங்களுடைய கன்னி ராசி தான் பார்க்கறாரு. அப்ப கன்னி ராசிக்கு குரு பார்த்தா கோடி புண்ணியம் இல்லைங்களா? அப்ப இன்னை வரைக்குமே கிட்டத்தட்ட நீங்க பரவாயில்லை, ஓரளவுக்கு நீங்க ஒரு மனசனா நடமாடிட்டு இருக்கிறீங்கன்னா அதுக்கு முதல் காரணம் உங்களுக்கு குரு உங்க ராசியை அஞ்சாம் இடமா பார்க்கறாரு. ஏழாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான்றதை வந்து அவர் விருச்சிக ராசி பார்க்கறாரு. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க, சாரி அதாவதுன்றது வந்து விருச்சிக ராசி பார்க்குறாரு. ஒன்பதாம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த அந்த மூணு வீட்டையும் குரு பார்க்குறாரு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ராகு பார்வை. ராகு கேதுக்கு வீடு கிடையாது. நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். வக்கரம்னா என்ன? பின்னாடி தான் வருவாரை தவிர முன்னாடி போக மாட்டார். அதாவது வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்று பத்து ஒம்பது எட்டு ஏழு பின்னாடி தான் வருவார். அப்போ வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு இப்படி முன்னாடி வரமாட்டார். அதுதான் இன்னைக்கு வக்கர கிரகம். அப்போ மீன ராசியிலிருந்து ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை ஏழாம் இடமா பார்க்குறாரு. ராகு கேதுனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா மூணு ஏழு பதினொன்று. அப்போ குரு உங்கள் ராசியை அஞ்சாம் இடமா பார்க்கறது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. அதுவும் புத்திர பாக்கியத்தை பார்க்குறாரு மெயினாக. அஞ்சாம் இடம்னா புத்திரஸ்தானம் இல்லையா? அப்போ ரிஷப ராசியிலிருந்து அஞ்சாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாருன்னா புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. குழந்தை பாக்கியத்துக்கும் திருமணத்துக்கும் அதாவது வளர்ச்சிக்கு இது மூணுக்குமே பார்த்தீங்கன்னா அதிபதி யாருன்னா குரு தான்.
குரு பார்த்தா அதுக்கு தான் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அப்போ குரு வந்து கன்னிராசி பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடம் அஞ்சாவது மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு அருமையான ஒரு பிரகாசமாக நடத்த பார்க்குறாரு. அடுத்தது ராகு பார்த்துட்டு இருக்கிறாரு சொன்ன பார்த்தீங்களா, ஏழாம் இடமா பார்த்துட்டு இருக்கிறாரு. ராகு ஏழாம் இடமா பார்த்தா திருமணத்துக்கு நல்லது. பொதுவாக ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரஸ்தானம். அப்போ ராகு போய் கரெக்டாக யார் பார்க்குறாரு? கலஸ்தரஸ்தானம், கல்யாண பாக்கியத்தை பார்க்குறாரு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்தது உங்கள் ராசிக்கு வந்து ஒன்பதுல குரு இருக்கிறார். குரு வந்து அந்த காலத்தில் வந்து இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அந்த இருபத்தி ஏழு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணும்போது எல்லாருக்குமே வந்து குழந்தை பாக்கியம் நல்லா இருந்தது. மெயினாக ஆப்ரேஷன் பண்ணி யாருக்கும் குழந்தை எடுக்கல, எல்லாமே சுகப்பிரசவமாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் என்ன பண்ணிட்டாங்க, இருபத்தி ஏழு, இருபத்தஞ்சி, பதினெட்டு, பதினஞ்சு, ஒம்பது, ஏழு, இப்போ அஞ்சு வந்துருச்சு. அப்படி ஒருத்தருக்கு குரு பார்வை இருந்தால் கூட இல்லைன்னா என்ன, இன்னொருத்தருக்கு இருக்குது அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா குரு பார்வை உங்களுக்கு ஒன்பதுல குரு இருக்கிறார். ஒன்பதுல குரு இருக்குதுன்னா குரு பார்வை ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினொன்று. அப்போ உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால கன்னிராசிக்காரங்களுக்கு நீங்க பா நீங்கள் பார்க்குற பொண்ணுக்கோ அல்லது மாப்பிள்ளைக்கோ அவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் இல்லைன்னாலும் உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால கட்டலாம். சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஒன்பதுல குரு இருக்குது, அது பரவாயில்ல. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் இப்போ பாக்கிய குருவாக இருக்கிறார். பாக்கிய குருன்னா என்ன? இந்த மாதிரி ஒரு பாக்கிய குரு எதுக்கு மெயினாக நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகிறதுக்கு ஒரு அருமையான ஒரு பிரகாசமான நேரம். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரோக சனி. ரோகச்சனி அப்படின்னா பரம்பரை சொத்து, மனைவி சொத்து, தாய் சொத்து, இந்த மாதிரி சொத்தெல்லாம் இருக்குதுங்க. அது வந்து இருந்து எனக்கு புரோஜனம் இல்லை, அது ஒரு பக்கம் இருக்குதுங்க, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், அது எனக்கு எப்போ கிடைக்கும்? உங்கள் திசா புத்தி நல்லா இருந்தால் இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. மார்ச் இருபத்தொம்பது வரைக்குமே நல்லா இருக்குது. அதே மாதிரி கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாகும். உடல் உபாதைகள் இப்போ இந்த நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கன்னிராசிக்காரங்களுடைய தாய் அல்லது தந்தை அல்லது மனைவி, இவங்க இல்லை அப்படின்னா பிள்ளைகள், இவங்களுக்கு யாருக்காவது ஒன்று பார்த்தீங்கன்னா மாற்றி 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 பார்த்தீங்கன்னா உடல் உபாதைகள் ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு, ஒருத்தருக்கு போனால் ஒருத்தருக்கு, இந்த மாதிரி செலவுகள் கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கும். பயப்பட தேவையில்லை. மார்ச் இருபத்தொம்பதுக்கு மேலே கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்படி இருக்கிறவங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கன்னி ராசி, நம்ம ஒரு பெண்ணு ராசின்னு சொல்கிறோம், வண்டி வாகனம் வாங்குற யோகம் கண்டிப்பாக பிரகாசமாக இருக்குது. இது எப்போ? இந்த உடைய மாசி பதினஞ்சு தேதிக்குள்ளார. அதே மாதிரி இந்த விளையாட்டுத்துறையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, நடனத்துறையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, கலை, ஆர்ட்ஸ், ஓவியம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அருமையான ஒரு முன்னேற்றமான ஒரு மாதம். பதினஞ்சு தேதிக்குள்ளார கைத்தட்டல், பாராட்டுகள், நிச்சயமாக ப்ரமோஷன், இதெல்லாம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? டெம்பரவரியாக வேலை செய்துட்டு இருக்கிறவங்க எனக்கு எப்போ பர்மனெண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக பர்மனெண்ட் ஆகிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி காலகட்டத்தில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தெரியுங்களா, நிறைய கேள்விகள் இருக்குது. அதாவது ஒரு ஒரு விஷயத்த ஒரு கோணத்தில் நீங்கள் பேச மாட்டீங்க, ஒரு விஷயத்த பல கோணத்தில் பேசுவீங்க. இது எப்போ நடக்கும், இது எப்போ முடியும், இது நடக்குமா, இல்லை இது நடக்காதா, போகலாமா போகக்கூடாதா. அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சுற்றி இருக்கிறவங்க சொல்லுவாங்க, ஏப்பா இவர் இவ்வளோ பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா மெயினாக புதன் சார்ந்தவங்க பார்த்தீங்கன்னா நிறைய யோசிப்பீங்க, நிறைய பேசுவீங்க. அந்த மாதிரி அது மற்றவங்களுக்கு ஒரு சிலருக்கு என்னன்னாலும் நிறைய பேசுகிறாரு தோணுதாலும் பேசுகிறாருன்ற மாதிரி புரியும். இருந்தாலும் இந்த உடைய கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மூளை தான் உங்களுக்கு மூலஸ்தானமே, சரிங்களா? இருந்தாலும் மாசி மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக அமைஞ்சிருக்குது. அப்படி அமைஞ்ச மாதத்தில் நிச்சயமாக உங்களுடைய எதிர்பார்ப்பு கண்டிப்பாக வெற்றியாகும். பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குதுங்க. பதினஞ்சு தேதிக்கு மேலே அப்படியே ஆப்போசிட்டாக சரியில்லாமல் போச்சு. ஏன்னா நீச்சம் அடைஞ்சிட்டாரு. நம்ம என்ன சொன்ன, நீச்சம் அடைஞ்ச கிரகம் அங்கே வேலை செய்யாது. கொஞ்சம் சூதானமாக பதினஞ்சு தேதிக்கு மேலே இருங்க. மெயினாக குடுக்கல் வாங்கல் வகையில் வேண்டாம், கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா கொடுத்ததா கேட்ட கேட்க போனால் கூட பகையாகும் அந்த மாதிரி நேரம். அப்படி இருக்கும்போது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி அஞ்சாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கு அதிபதி மகர ராசிக்கும் கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த அடிமை தொழில் செய்துகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு தொழில் ரீதியாக உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்தை கூடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நாலாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் வாழ்க்கையில இந்த மாதத்தில் மண்ணு மனையோ வீடு வாசல் கட்டுறதுக்கு வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா உங்களுக்கு பாக்கிய குருவாக இருக்கிறதுனால மண்மனை வாங்கலாம், வீடு வாசல் கட்டலாம், இடம் பூமியெல்லாம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் என்ன அப்படின்னா இன்னைக்கு வந்து கட்டன்றது மைதானத்தில் இறங்கி விளையாண்டா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியுமே தவிர மைதானத்துக்கு வெளியில உக்காந்துக்கிட்டு ஆடியன்ஸ் போல பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்மளால ஜெயிக்க முடியாது. இப்போ ஜெயிக்கிறதும் இறங்கி விளையாடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது, சரிங்களா? நான் வெளியிலேயே உட்காந்துட்டு ஆடியன்ஸாக பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னா ஆடியன்ஸாகவே உட்காந்துருக்க வேண்டியதான் இல்லைங்களா? சாமி காட்டி தான் கொடுக்கும், ஊட்டி விடாதுங்க. நமக்கு ஆண்டவன் ஆயிரம் வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா அடா தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் போட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்தால் போதும், நான் வாழ்ந்துக்குவேன் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இந்த காலம் அப்படி இல்லையே, நாலு நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, எளவுக்கு தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க காப்பாற்ற போகிறதில்ல இல்லையா? நிச்சயமாக கன்னி ராசிக்காரங்களுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படியோ இருந்திருக்கலாம், ஆனால் இருபத்தஞ்சு சொல்கிறேன் சூப்பராக இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. அதுக்கு காரணம் நீங்கள் இறங்கி கண்டிப்பாக முயற்சி எடுங்கன்னு சொல்கிறேன் நான். பயம் இருக்குது, என்னால் முடியாது, கடனாகி போச்சுன்னா என்னால் கட்ட முடியாது, இருக்கிற கடன் கட்டுறதுக்கு என்னால் வழி இல்லை, அதனால நான் முடிஞ்ச வரைக்கும் சிரமத்தில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக ஜமாளித்து வெளியில் வந்துடுவீங்க.
முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.